வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தினசரி கிழக்கில் உதிக்கின்ற உதய சூரியன் ஜாதி வித்தியாசம் பார்த்து வெளிச்சம் தருவதில்லை. பணக்காரர்களுக்கு அதிக வெளிச்சமும் ஏழைகளுக்கு குறைவான வெளிச்சமும் தருவதில்லை. ஆண் பெண் என்று வித்தியாசம் பார்த்து வெளிச்சம் தருவதில்லை. அனைவருக்கும் ஒரே அளவில் சரிசமமான வெளிச்சத்தை இந்த உலகிற்கு உரித்தாக்குகிறது. அதை போல முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அனைவரையும் தன்னுடைய உடன்பிறப்புகளாக சரிசமமாக பார்த்தவர். இடஒதுக்கீட்டால் பயனடையாத சமுதாயங்களை பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தும் சில சமுதாயங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தும் தமிழர்கள் அனைவரும் முன்னேறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தினார். தேர்தலில் பலமுறை தோல்வியடைந்த போதும் மக்கள் தீர்ப்பை மனதார ஏற்றுக்கொண்டு சமூக முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டவர். அவருடைய இந்த 101வது பிறந்த நாளில் அனைத்து மக்கள் மீதும் சரிசமமான அன்பை செலுத்த உறுதியேற்போம் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran MLA அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். சேலம் புறநகர் மாவட்டத்தின் தலைமை அலுவலகத்தில் வாக்கு எண்ணும் மையத்திற்கு செல்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து பொறுப்பாளர்களும் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் கலந்து கொண்டனர். 160 அடியில் உள்ள JY-1 என்ற பெரிய விண்கல் பூமியை நோக்கி மணிக்கு 37,070 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருப்பதாக நாசா எச்சரிக்கை. இது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது எனவும் இதை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் நாசா தெரிவித்துள்ளது. கியூபா நாட்டில் அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு நீடித்து வரும் நிலையில் இந்தியாவிலிருந்து 90 டன் மருந்து பொருட்கள் அனுப்பி வைப்பு. 2019 540 மறுவாக்குகள் நடந்த நிலையில் 2024 மக்களவைத் தேர்தலில் 39 மறுதேர்தல்கள் மட்டுமே நடந்துள்ளன. தேர்தல் பணிகளுக்கு 4 லட்சம் வாகனங்கள், 135 சிறப்பு ரயில்கள் மற்றும் 1692 விமான போக்குவரத்துகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தகவல். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் மோடி மீண்டும் பிரதமர் ஆவார் என அறிவிக்கப்பட்டதன் எதிரொலியாக அதானி குழும பங்குகள் 16% அதிகரித்து சந்தை மதிப்பு 19 லட்சம் கோடியை தாண்டியது. விஜய் மல்லையா, நீரவ் மோடி மற்றும் மெகுல் சோக்ஷி ஆகியோர் வெளிநாடு தப்பியோட புலனாய்வு அமைப்புகள் அவர்களை உரிய நேரத்தில் கைது செய்ய தவறியதே காரணம் என மும்பை சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மருதமலையில் 5 நாட்கள் தொடர் சிகிச்சைக்கு பிறகு குணமடைந்த பெண் யானை கிரேன் உதவியுடன் வனத்தில் விடப்பட்டது. வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டு 100க்கும் மேற்பட்டவர்கள் பலி. கடும் தண்ணீர் பஞ்சத்தில் தவிக்கும் வட மாநிலங்கள். 120 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு நாட்டில் வெப்ப அலை வீசி வருவதாக டெல்லி IIT புவியியல் துறை தகவல்.
T20 உலகக்கோப்பை தொடரில் ஓமன் அணிக்கு எதிரான போட்டியில் நமீபியா அணி சூப்பர் ஓவரில் வெற்றி. முதலில் பேட் செய்த ஓமன் அணி 19.4 ஓவர்களில் 109 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. அடுத்து விளையாடிய நமீபியா அணி 20 ஓவர்களில் 109 ரன்கள் எடுத்ததால் போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.